விட்டுட்டு அந்த பைக்காரனை விரட்டிட்டு போயிருக்காரு. ஆனா அங்க வந்த முத்து மாமா தான் அந்த அம்மாவை காப்பாத்திருக்காரு.
போடுறா செம்ம.
அம்மா தான் ட்ரெண்டிங்ல இருக்காரு. மாமா பத்தி தான் இன்னைக்கு டிவி நியூஸ் மீடியா ஃபுல்லா பேசிட்டு இருக்காங்க.
வெளியே வரீங்களே ஜி.
வருவேன் நானு.
உங்க வீர பிரதாபத்தை கண்டு நான் தலை வணங்குறேன்.
அது வேஸ்ட்.
அவன் ஏன் டிவில வரப்போறான்?
அவனே தான் நியூஸ்ல வர்றான் பாரு.
யாரு அறநிலையத்துறை ஆபீசரா தெரியல.
பண்டாரமா பார்த்த என்ன கோட்டு சூட்டோட பார்த்தவன அடையாளம் தெரியல.
ஏதாவது தப்பு பண்ணிட்டானா என்ன?
அவன் எது பண்ணாலும் தப்பாதான் தெரியுமா உனக்கு?
இதே வேலையாத்தான் அலையிறீங்களாடா?
வேற எங்களுக்கு என்ன சார் வேலை? இது ஒண்ணுதானே வேலை எங்களுக்கு.
சென்னையில தெருக்கு தெரு தெரியுறீங்க.
ஆமா.
உயிருக்கு போராடும் அப்பெண்மணியை காப்பாற்றாமல் இடித்து சென்றவரை துரத்தி சென்று விட்டார்.
இறங்குனா அப்படி கிரிவலம் போயிருக்கியே. இல்ல சோறு தானே திங்கிற, இல்ல வேற ஏதாவது திங்கிறியா?
என்னதான் அந்த பையன் செஞ்சது தப்பா இருந்தாலும் ஒருத்தரோட உசுறு தானங்க பெருசு.
உன்ன மாதிரி ஒருத்தன் டிப்ரெஷன் பண்ணிக்கிட்டே இருந்தானே, அட்வைஸா பண்றான் பண்றான் பண்றான், டார்ச்சர் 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 பண்றான்.
காப்பாத்தாம இடிச்சவன துரத்திட்டு போறான். நல்ல வேளை அந்த டிரைவர் அந்த அம்மாவை கூட்டி போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காரு.
பாத்தீங்களா, இந்த மாதிரி நல்ல நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அதை விட்டு சில பேப்பர் ஐடின்னு ஆற பயலுகளும் இருக்காங்க.
கார் டிரைவர் பண்ணதாங்க கரெக்ட். இந்த மாதிரி ஆளுங்களை என்கரேஜ் பண்ணி பெரிய விருதே கொடுக்கலாங்க.
ஓவரா கண்ணை கட்டுதே.
அவனை துரத்திட்டு போயிட்டாரு. தப்பு பண்ணவங்கள பிடிக்கணும் தான், அதுக்கு முன்னாடி உயிருக்கு போராடுறவங்கள காப்பாத்தணும்ல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
காப்பாத்தி என்ன பிரயோஜனம்?
என்ன இருந்தாலும் அந்த போலீஸ்காரர் பண்ணது தப்புதான். முதல்ல அவரை வேலையை விட்டு தூக்கணும்.
சும்மா இருக்காது சொல்லுவாங்க.
அதனாலதான் சொல்றேன், உங்க வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டீங்க.
இந்த வாயை
டீ கடையில உட்கார்ந்தாலே நாலு பேர்ட்ட பிரச்சனை இழுத்து வந்துடுறீங்க.
ரோகிணி
சொல்ற கேளு, கேர்ஃபுல்லா இருங்க. நீ சொந்தக்காரன்னால சொல்றேன்.
சொந்தக்காரனா முன்னேறக்கூடாது. உங்களுக்கு கீழே இருக்கணும் அப்படியே.
டக்குன்னு அந்த தம்பி ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போச்சே, அதான் உண்மையான மனுஷன்.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான் ஜாலியா ஜாலியா இருக்கேன் நான்.
சீரியஸா விளையாடாத, ஜாலியா இரு.